உதயகுமார் சார் ஃபேமிலியில் இருக்கிற டாக்டர்கள் மூலமாக இவரெல்லாம் தெரிஞ்சுக்கிறார்,
தெரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் அவங்க சொந்தக்கார யாரோ டாக்டர் இருந்தாரோ, ஃப்ரெண்ட்ஸ் யாரோ டாக்டர் இருந்தாரோ, அவங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு நாங்கள் அங்கே ஃபஸ்ட் எய்டு மட்டும் அவ்வளோதான். ஃபஸ்ட் எய்ட் ரெடி பண்ணி அவங்க அனுப்ப வேண்டியது தான் எங்கே கோயம்புத்தூருக்கு. இல்லைன்னா காய்ச்சலோ தலைவலிக்கெல்லாம் இவங்களே கொடுக்குறாங்க.
மெடிசன் கொடுத்துருவார்.
காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி இதுக்கெல்லாம் இங்கே கொடுக்குறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் இல்லையே. ஹாஸ்பிட்டல் போட்டாலும் டாக்டர் வரமாட்டாங்க. பள்ளிக்கூடம் இருந்தாலும் டீச்சர் வரமாட்டாங்க.
வீரப்பன் பிரச்சனை,
வீரப்பன் பிரச்சனை. வீரப்பா அவங்களுக்கு ஒன்றும் பண்ணுறேன்னா பண்ணுறதுலையே தெரியல. ஆனால் பயந்தே வரமாட்டாங்க.
அங்கே போனால் பிரச்சனை, அதனால் வேணாம்.
வேணாம், அதனால யாரும் வரமாட்டாங்க. ஆ
இந்த நல்லூர் மாதையன், டிபி பெருமாள் இவங்க எல்லாம் வீரப்பனோட தொடர்பில் இருந்தவங்கிறது உங்களுக்கு விசாரணையில் தெரிஞ்சிருக்கும், சாருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ தெரியும். ஆமாம்
அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் எப்படி உங்களோட தொடர்புக்கு வராங்க?
சார், அது எப்படின்னா நல்லூர் மாதையண்ணா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களே வீரப்பன் கூடவே இருந்தார். அவங்களுக்கும் என்னமோ ப்ராப்ளம் வந்தது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ என்னமோ அவங்க கேங்லேருந்து ஸ்பிட் ஆகிட்டாங்க.
ம்
அப்புறம் அவங்களுக்கு என்ன மனசில் இதுவெல்லாம் வேண்டாம், நாங்கள் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியிலே வந்து சார்கிட்ட வந்து வந்தாங்க அவங்க. டிபி பெருமாளோ நல்லூர் மாதையா அவரெல்லாம் வந்து அவங்க நல்லூர் மாதையன்னா ஒரு வாட்டி சொல்கிறாங்க, இப்போ மடிக்கேரிக்கு போய் பொன்னம்பேட்டைக்கு போய் நாங்கள் ஆணை அடிச்சிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. வீரப்பன் கேங்கு பொன்னம்பேட்டை மடிக்கேரி எப்படின்னா காட்டிலே போய் நாங்கள் அடிச்சிருக்கிறோம் மடிக்கேரி டிஸ்ட்ரிக்ட்டு.
ஆ மடிக்கேரி டிஸ்ட்ரிக்ட் போயிடுறாங்க.
அப்புறம் என்ன ஆகுதுன்னா, வீரப்பா எப்படின்னா துணியெல்லாம் தைக்கிறதுக்கு மூங்கல் மடுக்கார ஒருத்தர் மணியன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அவங்க டெய்லர் வேலை.
டெய்லர்,
அவங்க எங்கள் மயில் மலையில் 22 ட்ரெஸ்ஸும் தைச்சி வச்சிருக்கிறா. அப்புறம் ஒரு மெரிட் மிஷின், டெய்லர் மிஷின் மெரிட்டுன்னு சொல்லிட்டு கம்பெனி அது, அதுவும் அங்கே இருக்குது.
தையல் மிஷின்.
நான் அதை அப்படியே தகவல் வந்தது. அவன் பிடிச்சிட்டு வந்து போய்
மூங்கில் மடுவு தருமபுரி பக்கம் இருக்கு. அந்த ஊர்க்காரன் டெய்லர் அந்த பக்கம்.
அதான் ஆறு பக்கத்தில் அந்தாண்டே அந்த ஊருக்கார அவன் மணி டெய்லரு.
சரி சரிங்க,
அவன் பிடிச்சிட்டு வந்தோம். அவன் காமிச்சான், சார் நாங்கள் அடிக்கடி வந்து நான் தைச்சி கொடுத்துட்டு போயிடுவேன் சார், நம்ம தண்ணியில் வேணும்னு காமிச்சிடுவாங்க சார்.
தைச்சு கொடுப்பேன்.
அங்கே 22 செட்டும் இருக்குது, யூனிஃபார்ம் ரெடி இருக்கிற யூனிஃபார்மே இருக்குது.
யூனிஃபார்ம்
மிஷினும் இருக்குது, மிஷினும் சீஸ் பண்ணிட்டு வந்தோம்.
எடுத்துட்டு
அப்புறம் எங்கன்னா இங்கே இதில் எந்ததப்பா இது முழு
முள்ளு பஞ்சரப்பட்டி.
பஞ்சரப்பட்டி. அப்போ எல்லாம் நம்ம கேம்ப் இல்லை.
சரிங்க.
அங்கே போய் அங்கே ஒரு குண்டால் அரிசி, அப்புறம் ஊறுகாய் ஜாடி, அப்புறம் ஒரு டன் இருக்கலாம், ஒரு டன் இல்லை ஒரு குண்டால் சாண்டல்வுட்டு எல்லாம் கிடச்சிருச்சு அவங்களுது.
அது பாலாறு பார்டரில் வரும்
பாலார் பாட்டில் கர்கேக்கண்டி ரோட்லேயே வருது, கர்கேக்கண்டி ரோட்லேயே வருது.
road.
அது எடுத்துகிட்டு வந்தோம். இப்படியே சீஸ் பண்ணிகிட்டே வந்திருக்கிறோம் நாங்கள். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, சரி சார் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் ஒரு வாட்டி என்னாச்சு, பெண்ணகரம்கார ஒரு ஆள் கிடைச்சார். யாரோ நாகராஜன் சொல்லிட்டு இருக்கலாம் பேர். சீனிவாஸ் சார்கிட்ட இருந்தார் அவர். யாரோ சீனிவாஸ் சார் அரெஸ்ட் பண்ணார். யாரோ தருமபுரி டிஎஃப் அவங்ககிட்ட போய் பிடிச்சி அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம்.
DFO Srinivas sir
அவங்க என்ன பண்ணானே, இவங்க அடிக்க மாட்டேங்களா, இவங்க என்ன கிரிக்கலையா, ஏய் பிரியா விடப்பா, அவங்க எங்கே போகிறா, அவங்க சாப்பாடு கூட இப்படி சொல்கிறது இல்லையா. அவங்க நைட்டு போயிட்டான்,
இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டான்.
எஸ்கேப் ஆகிட்டான். அப்போ பெண்ணகரமா அப்போ வந்து ரவுடி ஜாம் ஊர் அது இல்லைங்களா.
ரவுடிசம்.
சரி, அவன் என்ன அவங்க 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 அந்த தருமபுரி டிஎஃப் அவர்கிட்ட போய் நம்ம ஆளை எங்கே கூப்பிட்டு போனோம், நீங்கள் ஹேண்ட் ஓவர் கொடுக்கல, நம்மளுக்கு ஹேண்ட் ஓவர் கொடுங்க அப்படி சண்டே.
ஊர் மக்கள் அவங்க சொந்தக்காரங்க.
ஊர் மக்கள் எல்லாம் சண்டே. இவங்க ஊரில் இருக்கிறா, ஊரில் ஏதோ ஒரு ரூமில் விட்டுட்டாங்க, நீங்கள் வெளியில் வரக்கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டோம், ஏய் நம்ம ஆள் கொடுங்கன்னு அங்கே சண்டை பண்ணுறாங்க.
கர்நாடகா டிஎஃப்ஓ சீனிவாஸ் பிடிச்சிட்டு போயிட்டாரு.
இல்லை இல்லை, அது பிடிச்சிட்டு போனது தமிழ்நாடு டிஎஃப் தான், தருமபுரி டிஎஃப் அவரும். அவங்ககிட்ட நாங்களும்
வாங்கிட்டு வந்தது.
பிடிச்சிட்டு வந்தோம். ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு இங்கே வந்தோம். இங்கே என்னாச்சு, அவங்களுக்கு நாங்களே ஜெயில் சிஸ்டம் இல்லையா நம்மளது, ஓப்பன் சிஸ்டம் தானே நம்மளது.
ஹேண்ட் கப்பெல்லாம் போடுறதில்ல.
வேண்டாப்பா அவங்க சோறு கூடப்பா இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் தகவல் வேணும். அப்புறம் அவங்க விட்டு அனுப்பலான்னு இருந்தார். அவங்க நைட்டே போயிட்டா. நைட்டு போய் அவங்க ஊருக்கே போயிருக்கிறவன். ஆனால் அவங்க நம்ம ஊருக்கு வரல, நம்ம ஆள் கொடுங்கன்னு அங்கே சண்டே.
அந்த டிஎஃப்ஓட்ட சண்டை.
அந்த டைப். அப்புறம் என்ன ஆச்சு, அவங்க ஊருக்கே போய் அப்புறம் தகவல் எங்கே இருக்கிற என்ன எல்லாம் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி அப்புறம் அந்த ஆள் பிடிச்சி அந்த டிஎஃப்சி அவர்கிட்ட போய் கொடுத்து அப்புறம் ஊருக்கே கொண்டு வந்து விட்டுறாங்க.
இவ்வளவு சிக்கலாகுது.
இவ்வளோ ஒன்று சிக்கலாயிருச்சு. ஏன்னா நல்லது இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஆளும் அப்படி தெரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்போ எல்லாம் பெண்ணகரமான சப்பா ரப்பன்ட்டு ஊர் தான் அது.
சின்ன பிரச்சனை கலவரம் ஆகிடும்.
அதான் அவங்க அதனால நம்ம சாரும் கொஞ்சம் கூட டிஸ்டர்பன்ஸ் ஆகுறது இல்லை. ஏன்னா அவங்க கானூன் தெரியலையப்பா, என்ன பண்ணுறது, கானூன் தான் சொல்லி கொடுக்கணும் நம்மளுக்கு நாங்கள் அப்படி சொல்கிறாங்க.
வேட்டைக்காரங்களுக்கு பொதுமக்களுக்கு சட்டத்தை சொல்லிக் கொடுக்கணும்.
எல்லாருக்கும். அப்புறம் என்ன ஆகுது, இது பொன்னாச்சி போலின்னு இருக்குது நம்ம பொண்ணு எடை ஆலம்பாடின்னு முன்னாலே போனால் சரி.
செங்கப்பாடிக்கு பொன்னாச்சிக்கு இடையில
பெண்ணகரம்காரர் என்ன பண்ணுறாங்க, மூங்கல் அடிக்க வெட்டுறதுக்கு வருவாங்க.
ஊர்க்காரங்க
மூங்கல் வெட்டி அதிலே ஒரு போட் மாதிரி பண்ணி அது பிழுகுண்ட்லாவில் போய் அந்தாண்டே போய் லாரியில் எடுத்துகிட்டு போகிறது அவங்க.
தருமபுரிக்கு எடுத்து போகிறது.
ஓ, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாங்க. இது தனோபுரிக்கில் இதுக்கே பெண்ணகரமுக்கே எடுத்துகிட்டு போகிறது.
பெண்ணகரம்.
அது கொஞ்சம் திருட்டு வேலை நடந்துருச்சு. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாங்க சீனிவாஸ் சார்.
சார் போய்
அதெல்லாம் பண்ணிட்டு யாரும் வரக்கூடாது அப்படியே பண்ணிட்டாங்க. அப்படியே பண்ணிட்டு இருந்தார். ஒரு வாட்டி என்ன ஆகுதுன்னா சாருக்கு ஒரு தகவல் வருது. எப்படி தகவல் வருதுன்னா, நரசையான்னு சொல்லிட்டு கோயில் கட்டுறதுக்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா, புதூர்காரரு.
புதூர்காரரு
அவன் செம்பிளி ஆடு விட்டுட்டு அங்கே இருக்கிறான், ஊர் பக்கத்தில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான்.
ஊர் பக்கத்தில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான்.
அப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு ஆள் இவன் யாரோ அவன் பேர் இது மாணிக்க.
மாணிக்கமா? ஆ,
மாணிக்க வந்து அலங்காட்டில் அவங்க என்ன சொல்ற, எங்கள் பொண்டாட்டிக்கு போய் சொல்லுவோம், நான் வந்திருக்கிறேன்னு சொல்லுவோம், அவங்களுக்கு சோறு ரெடி பண்ணிட்டு வர சொல்லுவோன்னு அவங்களுக்கு சொல்லிருக்கிறேன். அவன் ஒரே ஊர்க்காரர் ரெண்டு பேரும்.
அவங்களுக்கு களி தான் விருப்பமான உணவு. களி
அவன் என்ன பண்ண, நர்ஸையை வந்து சாருக்கு சொன்னாங்க முதல்ல, சார் மாணிக்கே வந்திருக்கிற சார்,
அவன் வீட்டுக்கும் சொல்லிட்டு தான் போகிறான்.
வீட்டுக்கும் செம்மி சென்டருக்கும் போயிருக்க சொல்லிருக்கிறேன். அங்கே வந்து நம்ம சாருக்கு சொன்னாங்க அவங்க, எப்படி சார் இங்கே வந்திருக்கிற சார், அவங்க வீரப்பன் கேங்லேருந்து வந்திருக்கிறாங்க, இப்போது அவங்களுக்கு செமில் சாருக்கு பண்ணுறதுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறேன் சார், நீங்கள் வந்தால் நீங்கள் பார்த்துக்கோங்க சார், இன்னும் நாங்கள் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
இந்த இடத்துக்கு வருவான்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் அவங்க பேச்செல்லாம் நாங்கள் பேசக்கூடாது, எங்கள் இன்ஃபர்மேஷன் அதை வீக்னஸ் விட்டு கொடுக்காது, நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால ஆச்சு நீங்கள் போயிடுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கவர் பண்ணி மாணிக்கன் பிடிச்சோம்.
செங்கப்பாடி புதூரில்
செங்கப்பாடி புதுலேருந்து அந்தாண்டே பாலர் ரோட்டில் பிடிச்சோம்.
காட்டுக்குள்ளே
சரி பிடிச்சிட்டு அவன் கூப்பிட்டு வந்தோம். அப்போ அவன் சொல்கிறேன், சார் நாங்கள் வீரப்ப வந்து போதுமலையில் இருக்கிறோம் சார், நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரேன்னு வந்தேன் சார் அப்படி சொல்கிறாங்க.
இருக்கிற இடத்த சொல்லிட்டான்.
இருக்கிற இடத்த சொல்லிட்டேன். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அப்புறம் கேவி செட்டி வர சொன்னார் ஐஜிபி சாருக்கு. நாங்கள் ஆர்எஸ்க்கு போய் போனோம். அப்போ எஸ்டிடி வந்து ஆர்எஸ்ல இருந்துச்சு, மெட்டூர் ஆர்எஸ்ல எஸ்டிடி இருந்துச்சு.
மேட்டூர் ஆர்எஸ். மெட்டூர்லேயும் இல்லை, ஆர்எஸ் தான் போகணும்.
ஆர்எஸ் தான் போகணும்.
போஸ்ட் ஆஃபீஸ்
ஆர்எஸ் போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை, தனியாக எஸ்டிடி பூத்து இருந்துச்சு.
ஒன்று இருக்குது
அங்கே ஆர்எஸ்க்கு போனால் தான் நாங்கள் ஃபோன் பண்ண முடியும். அப்போ ஆர்எஸ்க்கு போய் கேவி செட்டி சார்கிட்ட ஃபோன் பேசி அங்கேருந்து ஸ்பெஷல் கமாண்டோ ஃபோர்ஸ் வந்தது எக்ஸ்ட்ரா பெங்களூர்லேருந்து.
பெங்களூர்லேருந்து.
அப்புறம் ஏன்னா 2 நாள்லேயே ஆகணும், அது ஒரு நாள் 2 நாள்லேயே ஆகணும், இல்லைன்னா அவங்க இடம் மாற்றிவிடுவான், இடம் மாற்றிடுவான்.
இங்கிருந்து வேறு இடத்துக்கு போயிடுவாங்க.
அதனால என்னாச்சு, ஏன்னா எல்லா பக்கமும் போகிறாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்க, வீரப்பனுக்கு கிடைச்சாலும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
பிடிக்கலாம், அடிக்கக்கூடாது.
பிடிக்கல, அடிக்கக்கூடாது, அவர் யாருக்கும் அடிக்கக்கூடாது அப்படியே சீனிவாஸ் சார் சொல்லியிருக்கிறாரு. அதனால எல்லா போர்ஸும் ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு பக்கமாக போயிருக்கிறாங்க. அங்கே மேலே என்ன இருக்குது, ஒரு கடத்தி எடுத்து அடிச்சிட்டு குழம்பு பண்ணி சூடு சூடாக களியை பண்ணி ஒரு பண்டை மேலே வச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் இவங்க போயிட்டாங்களே. ஒரு கேங் போயிடுச்சு, சீனிவாச கேங் வரல.
வேற கேங் பக்கத்தில் போயிடுச்சு.
அதை 4 கேங் பண்ணி 4 பக்கமாக ஏறுற மாதிரி பண்ணிருந்தது. 3 மணிக்கு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுது புறப்படுறதுக்கு காலையில்.
சாயங்காலம் விடிய காலம்
காலையில் 3 மணிக்கு. அதனால ஒரு ஒரு கேங் ஒரு ஒரு கேங்கும் தனியாக தனியாக போனதோ, ஒரு கேங் மட்டும் பக்கமாக போயிடுச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே இருக்கிற ஆளெல்லாம் போலீஸ்கார் வந்தார் வந்தாருன்னு சொல்லிட்டாரா. அப்போ வீரப்ப எஸ்கேப். அங்கேருந்து வீரப்ப எஸ்கேப். அவன் கேங்கே சித்திர சித்திர ஆயிடுச்சு.
எல்லாம் பிரிஞ்சிருச்சு. அதுக்கு உங்கள் உள்ளூர் மக்களையும் கூட்டிகிட்டு போகிறாருல்ல டிசிஎஃப் சார்?
இல்லை உள்ளூர் மக்கள் இல்லை, போலீஸ்காரர், பப்ளிக் இல்லை, போலீஸ்காரர் எல்லாரும் கூப்பிட்டு போய்.
பப்ளிக் யாரும் இல்லை,
ஆனால் நம்ம வாட்சர் எல்லாம் இருந்தார் கொஞ்சம், அந்த ரோடு தெரிய ஆளெல்லாம் இருந்தார்.
வழிகாட்டுறதுக்கு
அவங்களெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. ஊர்க்காரரும் இருந்தார், ஊர்க்காரரும் அவங்க சப்போர்ட்டும் நாங்கள் வாங்கிக்கிறோம். ஆனால் அன்னைக்கு மட்டும் இவங்க தான் ஜாஸ்தி போலீஸ்காரர், எஸ்டிஎஃப் போலீஸ்காரர் தான் நாங்கள் கமாண்டோ ஃபோர்ஸுன்னா எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு வந்தது அங்கிருந்து.
போலீஸ் தான் ஜாஸ்தி. பெங்களூரு டீம்.
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் ஒரு பக்கம் வீரப்பா போயிட்டான், ஒரு பக்கம் யார் யார் எங்கெங்கே இடம் இருக்குது அதில் போயிட்டாங்க. அப்புறம் அங்கே மழை அவ்வளோ ஒன்றும் மழை இல்லை, ஆனால் மேலே இருக்கலாம் மேலே, ஏன்னா சின்ன மழை, ஜாஸ்தி மழையும் இல்லை.
அன்னைக்கு நல்லா மழை பெஞ்சிருந்துன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அங்கே கிடைச்சவன் யாரும் முனி வீரான ஒரு பையன் கெடுக்கிறான், சின்ன பையன்.
சின்ன பையன்,
அவன் தண்ணி எடுத்துகிட்டு போகிறது, கோழி பிடிக்கிறது, அதான் வேலை. அவங்க சோலுக்கு பையன் அவன். அவங்க அப்போ வந்து சோழிங்க ஒன்று அவங்களுக்கு 300 ரூபாய் வாங்கிட்டு இவன் விற்றுட்டு இருந்தான் வீரப்பனுக்கு.
பையனுக்கிட்டு
பையன்னே விற்றுட்டா.
300 ரூபாய்க்கு
பையங்க பையன் அப்பா இருக்கிற இல்லையா, அவர் லங்கூர் ஒன்றும் அடித்து கொடுத்துருக்குறேன்.
முஸ்குந்தி
அப்புறம் 300 ரூபாய் கொடுத்துருக்குறேன். இந்த பையனே கொடுத்துட்டாங்க, சேலை பண்ணிட்டா. அவங்க என்ன பண்ணுறா, தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அப்புறம் கோழி பிடிக்கிறதுக்கு, இந்த வேலைக்கு வச்சுக்கிட்டா அவங்களுக்கு.
விறகு எடுக்கிறது, இந்த மாதிரி வேலை.
யார்? வீரப்பா.
வீரப்பன் கேங்
சரி, அவன் மட்டும் கிடைச்ச நம்மளுக்கு. யார் இந்த கேங்குக்கு கிடைச்சது அவங்க தான். அவங்கள பிடிச்சிட்டு வந்தாங்க.
முனிவீரன் மட்டும்.
பிடிச்சிட்டு வந்து அப்போது எல்லாரும் எல்லாம் எங்கெங்கே ஊரில் இருக்கிறாங்க எல்லாரும் இவங்களெல்லாம் வீரப்பன் கேங்லேருந்து ஆளெல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டு வந்து நம்ம கேம்பில் போடுறோம். கோவிந்தான்னு ரெண்டு ஒரு காக்காய் கோவிந்தா
முனிவீரன் மூலமாக தகவல் தெரியுது யார் யார் இருக்காங்க என்னங்கிறத.
தெரியுது, முனிவீரன் தெரியுது. அப்போ அவங்க எங்கெங்கே போயிருக்கிறாங்க அவங்கவுங்க வீட்டுக்கு தான் போய் அட்ரஸ் எல்லாம் வாங்கி இப்போது
ஓ, வீரப்பன் கேங் அங்கிருந்தெல்லாம் பிரிஞ்சு போனது வெளியில் போயிடுச்சு, யாரும் உள்ள.
போயிடுச்சு. வீரப்பா என்ன பண்ணிருக்கிற, அங்கே கண்குட்டி மலையில் வந்து ஆல்ட் ஆயிருக்கிற, நமக்கு தெரியல. அங்கே பக்கத்தில் பாலாறு பக்கமாக வந்து கண்குட்டி மலைன்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து ஆல்ட் ஆகும்.
அங்கேருந்து தப்பிச்சு போனவன் இங்கே தான் ஆல்ட்டு. ஆனால் நம்மளுக்கு தெரியல, பக்கத்தில் இருக்கிறான், ஆனால் நமக்கு தெரியலையா.
பக்கத்தில் தான் இருக்கார்.
ஆமாம். அப்புறம் என்ன ஆச்சு, எல்லாருக்கும் அரெஸ்ட் பண்ணி பண்ணுறோம். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, சரி இந்த ஆண்டு தமிழ்நாடு எஸ்டிஎஃப்பும் வேலை செய்யுது, அந்த பார்டருக்கு போன கேரளா அங்கேயே வேலை செய்யுது. இங்கே நாங்களும் ஆந்திராவுக்கு மட்டும் இல்லை லிங்க்கு நம்மளுது, ஆந்திராவுக்கு மட்டும் இல்லை.
கர்நாடகா
ஆனால் இங்கேருந்து போனவன் பிடிச்சிட்டு வரது தான் ஆந்திராவுக்கு போயினாங்க, அது மட்டும் இன்னொன்றும் இல்லை, வேலை இல்லை.
வேலை இல்லை.
அப்புறம் சரி இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த இரு வீரப்பங்காங்கிலேருந்து பிரிஞ்சு போன ஆளுகளை அவங்க அவங்க ஊர்லேருந்து சாண்டை போய் பிடிச்சிடுறாரு,
ஊரில் இல்லை அவங்க வேலை, அவங்க ஊருக்கு போயிட்டு எங்கெங்கே இருக்கிறாங்க, எங்கெங்கே வேலை கீழே செஞ்சுட்டு இவங்கெல்லாம் ஏழை தானே பாவம், அவங்களெல்லாம் சாப்பாடுக்கு பணம் வேணும் இல்லைங்களா. அதனால அவங்க அவங்க அங்கே அப்படியே அங்கங்கே அங்கங்கே இருக்கிறாங்க.
வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
அதை அப்படியே அவங்களெல்லாம் நாங்கள் அட்ரஸ் கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வரணும். அந்த மாதிரி எல்லாம் சீனிவாச ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு 4 4 நாள் 5 5 நாள் தேடி பிடிச்சிட்டு வந்திருக்கிறது
எவ்வளோ பேர் அப்போ பிடிச்சிட்டு வந்தாங்க?
சார். அங்கே வந்து ஒரு 40 பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க.
40 பேர் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
40 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஆள். அப்புறம் இன்னொரு ஆள் இருந்தா இப்போ இருக்கிறவன் சின்ன சின்ன பையன் அவங்களும். அந்த பையன் என்ன அவனும் ஓடி போனவன் தானே, முனிவீர வயசு தான், ஏஜ் தான் அவன், பஸ்வான்னு சொல்லிட்டு. அப்போது கோபியில் சைலேந்திர பாபுன்னு அடிஷ்னல் எஸ்பி இருந்தார். சைலேந்திர பாபுன்னு சொல்லிட்டு அவர் பேர்.
கோபி ஏஎஸ்பி
கோபி அடிஷ்னல் எஸ்பி இருந்தார். அவங்க வீட்டில் இருக்கிறவன் யார், இந்த பஸ்வா. பஸ்வா வந்து ஜல்லிப்பாளையம் இருக்கார், ஜல்லிப்பாளையம் பக்கம் குட்டே இருக்கார். அந்த பையன் அவன் சின்ன பையன். சரி அவனும் போய் ஒரு நாள் பிடிச்சிட்டு வந்தோம்.
அவங்க வீட்டில் வண்டி வச்சுக்கிட்டார் அவர், பாதுகாப்பாக வச்சுருக்கார்.
வச்சுருந்தாரு. அப்புறம் நாங்களே போய் அவங்கள ஏண்டா ஒரு வாங்கிட்டு குடிச்சி, சின்ன பசங்க அவங்கள ஒன்றும் பாவா, அவங்க ஒன்றும் முனி வீரா 2 பேரும்.
கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
அப்புறம் சார் என்ன பண்ணுற, அவங்க கொண்டு வந்து அவங்க அடிக்கூடாது யாருக்கும். அப்புறம் சின்ன பசங்க அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, அவங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போட்டாங்க.
செங்கப்பாடி ஸ்கூலில்
செங்கப்பாடி பள்ளிக்கூடத்துக்கு போட்டு அவருக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுத்து மக்களுக்கு, அவரும் மக்கள் மாதிரியப்பா அவங்களுக்கு அப்படி சொல்லிவிட்டு. அப்புறம் கோவிந்தராஜன் வாத்தியார் இருந்த தமிழ் வாத்தியார், அவர்கிட்ட சொல்லி இவங்க கொஞ்சம்
ஸ்கூலில் வச்சுங்க.
ஸ்டூடெண்ட் பண்ணிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ணுறோம். அப்புறம் பஸ்வா வந்து சாப்பாடெல்லாம் கேம்ப்பு தான்.
சாப்பாடு கேம்பில் சாப்பிட்டு கேம்ப்லேயே தங்கிக்குவான்.
கேம்பில் நாங்களே அவங்கெல்லாம் துணியெல்லாம் கழுவிக்க கொடுக்குறது. சின்ன பசங்க அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு குளிக்கிறதுக்கே தண்ணி பச்சை தண்ணி தான் நாங்கள் குளிக்கிறது. அந்த கிணவுல போய் அங்கே குளிக்கிறது, நாங்களே குளித்து அவங்க துணியெல்லாம் கழுவி கொடுக்கறது, குளிக்கிறது.
உங்கள் குழந்தைங்க மாதிரி தான் துணியெல்லாம் துவைச்சி போட்டு குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
அப்புறம் அவங்க வேணும்னா நம்மளுக்கு ஏன்னா வாங்கணுன்னா 1 ரூபாய் 2 ரூபாய் நாங்களே கொடுக்குறது. அப்போ அந்த சிஸ்டம் அப்படி தானே, 1 ரூபாய் 2 ரூபாய் தானே. ஆனால் 2 ரூபாய் வேணும்னா நாங்களே கொடுக்குறது. என்னத்துக்கடா பணம் வேணும்னா, ஆனால் நான் அது வாங்கணும் இது வாங்கணும்னு நம்ம மக்கள் சிஸ்டம் தானே, அதனாலே நாங்கள் கொடுக்குறது. ஆனால் இது சீனிவாஸ் சார் வந்து ஆண்டவன் மாதிரி அவங்ககிட்ட போக மாட்டேன் யாரும், நம்மகிட்ட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்லேயே இருந்தார்.
பேசுவாங்க.
அப்புறம் அங்கே அரெஸ்ட் பண்ண ஆளெல்லாம் நம்ம கேம்ப்லேயே இருந்தார்.
அந்த போதமலை தாக்குதலுக்கு பிறகு வந்தவங்க எல்லாம்.
நம்ம கேம்ப்லேயே இருந்தார். ஒருத்தர் வந்து கொளத்தூர் பக்கமாக குருபனூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆமாம்,
அவன் ஒண்டி கவுடான்னு ஒருத்தர், அவன் செமில்காரன், ஒண்டி கவுடான்னு சொல்லிட்டு அவங்களும் பிடிச்சிட்டு வந்து அங்கேயே வச்சுட்டோம் கேம்பில்.
ஒண்டி கவுடா கேம்பில்
அப்புறம் அவங்க ஒரு பையன் ஒருத்தர் இருந்த மகேந்திரான்னு சொல்லிட்டு, இப்போ இருக்கிறனா இல்லை தெரியல. பாப்பா வந்து அம்மா ஒரு பொண்டாட்டியெல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போகுது. இவங்க இங்கே அவனுக்கு செமில் வேலையே கொடுத்துட்டாங்க இங்கே.
சமைச்சுக்க
அவங்க பாருங்க, அவங்க கேங்கில் இருந்தாலும் அவங்கக்கிட்டே அவங்க நீங்கள் செமில் செய்யுங்க நாங்கள் சாப்பிட்றோம் அப்படியே அந்த லெவலுக்கு வந்தாங்க சார்.
வீரப்பன் கேங்கில் இருந்த ஆளுகளை கொண்டு வந்து அவங்க சமைச்சு போடுறதையே சார் சாப்பிட்ற அளவுக்கு
நாங்களே சாப்பிடலாம் அவன் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்.
பழகிட்டார்.
அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, சீனிவாசாவுக்கு லாஸ்ட்லேயே ஒரு கோவிந்தான்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க என்ன பண்ணிருக்கிற, நாங்கள் இப்படி இங்கே என்னத்துக்கு இருக்கணும் சொல்லிட்டு ஒரு சீஜ் கன்னெல்லாம் எடுத்து போய் ஒரு கிணவு பக்கத்தில் வச்சுட்டு, காக்கி துணியெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா நம்மக்கிட்ட ஸ்டாக்கும், அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சதுக்கப்புறம் என்னத்துக்கானா இவங்களே சுட்டிடலாம், வேண்டாம் நாங்கள் இது எத்தனை நாள் இருக்க முடியும் வந்து அவங்க பேசியிருக்கிறது.
கேம்பில் இருந்தது.
அந்த கேங்கில் ஒருத்தர் வந்து நம்ம சாருக்கு சொல்லிட்டாங்க, சார் இப்படி பண்ணுறாங்க சார், கன்னெல்லாம் எடுத்து அங்கே வச்சுருக்கிறேங்க சார் வாங்கன்னு காமிச்சிட்டான்.
மீண்டும் காட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க.
தயாராகிருக்கிறாங்க சார், இவங்க தனியாக இங்கே இருக்க வர்றது வேண்டான்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டாங்க. அப்போது வந்து கேவி செட்டி சார் தகவல் கொடுத்து அப்புறம் வந்து அவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு கொடுத்து அப்புறம் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க, அது வேண்டாப்பா ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம், அப்படி ஏன்னா நல்லதுக்கே காலை இல்லைன்னா இன்னும் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அவர் கோர்ட்டு கொடுத்தது.
ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. அந்த 22 பேர் 23 பேர் எல்லாத்துக்குமே ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க.
எல்லாருக்கும் ஜெயிலுக்கு தான் கொடுத்தோம். அது நல்லவரும் இருந்தாரும் ஒன்றும் பண்ண முடியாது, இப்படியான ஏன் எப்படி இது தப்பிச்சு போகிற துப்பாக்கி எடுத்து அங்கே வைக்கிறது.
தப்பிச்சு போகிறது, துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறது
அப்புறம் நம்மளுங்க பக்கத்தில் இருந்து நம்மளுங்க அடித்தாலும் ஒன்றும் ஆகாது. அதான் கேவி செட்டி சார் அதான் சொன்னார், நீங்கள் சீனிவாஸ் நீ உனக்கே அடிச்சிட்டாலும் அது தெரியறதில்ல, வேண்டாப்பா இவங்களுக்கு கொடுத்து கொடுத்துடு, அது ரூல் இல்லை, இவங்களெல்லாம் வச்சுட்டு நாங்கள் சோறு போடுறது தப்பாகுது.
வேணாம்,
ஆனால் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு நாள் வேணா ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு பார்ட்டி அரெஸ்ட் பண்ணணுன்னாலுமே சீனிவாஸ் சார் பக்கா வேலை செஞ்சுட்டு பக்கா பிளான் பண்ணிவிட்டு வருவாங்க.
அப்படி போய் தான் பிடிக்க முடியும்.
அப்புறம் என்ன ஆகுது, அப்புறம் என்னாச்சு, என்னமோ தமிழ்நாடு பக்கத்தில் என்னமோ ஊர் அது, அங்கே போய் மாரியம்மா இருக்கிறாங்க பாருங்க, அப்பா
நாட்ராபாளையம் நாட்ராபாளையம்.
நாட்ராப்பாளையில இன்னொரு ஊர் எங்கள் பக்கமாக அந்த அஞ்சட்டியில் இங்கே பக்கம் நம்ம கோவிந்தபாடியில் போனால் யாமனூர், அந்தாண்டே போகுது,
அஞ்சட்டி. ஏமனூர், நெருப்பூர், ஏரியூர், நாகமரை.
அது மூங்கல் மடுவா, மூங்கல் மடுவானெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க.
இருக்கு.
அதெல்லாம் அங்கே போய் வீரப்பன் மச்சா, வீரப்பன் மச்சன் பிடிச்சிட்டு வந்தோம்.
அர்ஜுன்.
அர்ஜுன், அவன் பேரும் அர்ஜுன் தான்.